அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 4ஆம் அதிபதி லக்னத்திற்கு 8ல் உள்ள ஜாதகருக்கு சர்ஜரி ஏற்படும். ஜாதகரின் தாயாருக்கு விபத்து ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தாய் வழியில் ஆயுள் குறைபாடு உள்ளவர்கள் இருப்பார்கள். தாய் வழியில் காணாமல் போனவர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்தில் கோர்ட் வழக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தாய் வழி சொத்து பறி போய்விடும். தாய் வழியில் குறி சொல்லுபவர்கள் இருப்பார்கள். இந்த ஜாதகரின் வீட்டிற்கு அருகாமையில் குப்பை தொட்டி, குப்பை மேடு இருக்கும். தந்தை அல்லது தாத்தாவிற்கு 2 தாரங்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. வாகனம் திருடு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜாதகர்கள் பினாமி சொத்தை அனுபவிப்பவராகவோ நிர்வாகம் செய்பவராகவோ இருப்பார்கள். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள்